ஹாய், வாங்க. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான வாழை இலை கல்யாண விருந்துக்கு தான் வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு வாழை இலை வச்சாங்க, உப்பு ஊறுகாய் வச்சுக்க. அடுத்ததாக பாயசம், கேசரி வச்சாங்க, கார்ன் பொரியல் வச்சாங்க, பீன்ஸ் பொரியல், ஒரு போண்டா வச்சாங்க, ஒரு கோலா உருண்டையும், அதுக்கு அடுத்ததாக சட்னி, கூடவே ஸ்வீட் கார்னுடைய இது கூட பண்ணியிருக்காங்க, உருண்டை மாதிரி பண்ணிச்சோம். அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம சட்னிக்கு என்ன வைக்கிறாங்க பார்த்தாக்கா சுவையான மசாலா தோசை வச்சாங்க. பாருங்கள், இது வந்துட்டு ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. பேபி கார்ன் ஃப்ரைன்னு சொல்லுவாங்களே அதுங்க, கபாப் மாதிரி இருந்தது. நான்வெஜ் சாப்பிட்றவங்களும் கபாப் மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சிக்கன் 65 சொல்லுவோம், அந்த டேஸ்ட்லேயும் இருந்தது. I think அதே மசாலா போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையாக இருந்தது. அதே போல் தோசை வந்து அவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாகவும் இருந்தது. பாருங்கள், அப்பளம் வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து நம்மளுக்கு பன்னீரும் பூரி, பன்னீர் மசாலா பூரி வச்சாங்க. அது கூட ரொம்ப சூப்பராக இருந்தது. எதுவுமே விட்டு வைக்க முடியல, அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. அதுக்கடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பலாவ், வெஜிடபிள் பலாவும் கூட ரைத்தா வச்சுருந்தாங்க. ரைத்தா நல்லா கெட்டியாக இருந்தது. அதுவும் சூப்பராகவே இருந்தது. ஒன்றுக்குன்னா ஒன்று ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுங்க. இதுதான் நல்லா இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப அறுசுவையும் இருந்த மாதிரி இருந்தது. வழக்கமாக நம்மளுக்கு தாம்பூலம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அது கவரில் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாங்க நம்மளுக்கு வெள்ளை சாதம் வச்சுருக்காங்க. நெய்யும் சேர்த்துக்கிறாங்க, தாராளமாக நெய் விட்டாங்க. நான் கொஞ்சம் போதும்னு சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்ததாக நம்மளுக்கு ரசம் கேட்டது, ரசம் போட்டிருக்காங்க. வாழையில விருந்தே எப்போவுமே சூப்பர் தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஹோப்ஃபுல்லி உங்களுக்கும் பிடிச்சிருக்கா நினைக்கிறேன். பிடிச்ச ஒரு லைக் கொடுங்க. அதே போல் நம்மள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a very great day.